சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை மத்தேயு 13ஆம் அதிகாரம் 23வது வசனம். நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவனோ வசனத்தை கேட்கிறவனும் உணர்கிறவனுமாயிருந்து 100ஆகவும் 60ஆகவும் 30ஆகவும் பலன் தருவான் என்றார். ஆமென். இப்போ நம்ம நாலாவதாக ஒரு நிலத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். மூன்று நிலத்தை பார்த்தோம் இல்லையா? முதலாவதாக வழி அருகே விதைக்கப்பட்டது. அது பிசாசுக்கு இடம் கொடுத்து விடுகிற இருதயம். அப்போ உடனே பிசாசானவன் விதையை எடுத்துட்டு போயிடுறான். இரண்டாவது இருதயம் வசனத்தை கேட்டும் கற்பாறையா இருக்கிறதுனால, இருதயம் கற்பாறையா இருக்கிறதுனால வேர்கொள்ள முடியாத ஒரு அனுபவம். ஸோ அவங்களால கர்த்தருக்குள்ள தொடர்ந்து நிலைத்திருக்க முடிகிறது இல்லை. மூன்றாவதான இருதயம் வசனம் விதைக்கப்பட்டு வளரும், ஆனால் முட்களும் சேர்ந்து வளரும். அந்த முட்கள் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா உலக கவலையும் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும். ஆமென். இப்போ நான்காவது பார்க்க போகிற இருதயம் நல்ல இருதயம், அதாவது நல்ல நிலம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நல்ல இருதயம் நமக்குள்ள இருக்கும்போது நம்ம எப்படி இருப்போம் அப்படிங்கிறத இங்கே ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு பாருங்க. நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவனோ, நல்ல நிலத்துல கர்த்தருடைய அந்த நல்ல இருதயத்துல கர்த்தருடைய வசனமானது விதைக்கப்படும் போது என்ன நடக்குதுன்னா, வசனத்தை கேட்கிறவனும், அப்படிப்பட்டவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா முதல்ல வசனத்தை நல்லா கேட்பாங்க. அடுத்தது பாருங்க, உணர்கிறவனுமா இருந்து வசனத்தை கேட்பாங்க, உணருவாங்க. அடுத்ததாக பாருங்க, 100ஆகவும் 60ஆகவும் 30ஆகவும் பலன் தருவான் என்றார். அப்ப அடுத்து பலன் கொடுக்கிறது, முதல்ல கேட்கிறது, அடுத்ததாக உணருவது, அடுத்ததாக பலன் கொடுப்பது. அப்படின்னா என்ன அர்த்தம்? வசனத்தை கேட்டு அதை உணர்ந்து அதன்படி நாம் நடக்கும்போது, நம்ம வாழ்க்கையில அதன்படி நாம் செய்ய துவங்கும் போது, கர்த்தருக்குரிய கீழ்ப்படிதலோடு, கர்த்தருக்குரிய பயத்தோடு, அந்த ஞானத்தோடு நம்ம நடக்க ஆரம்பிக்கும் போது, கர்த்தர் அந்த வசனத்துக்குரிய பலனை நம்முடைய வாழ்க்கையில பாருங்க 100ஆகவும் 60ஆகவும் 30ஆகவும் பலன் தருவான். ஆமென். நம்ம எவ்வளவு தூரமாக அந்த வார்த்தையை கை கொள்ளுகிறோமோ அந்த அளவுக்கு ஒரு பலனை அந்த வார்த்தையை என்ன செய்ய முடியும், பெற்றுக்கொள்ள முடியும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். பாருங்களேன், அப்ப நல்ல நிலமாக நம்முடைய இருதயம் இருக்க வேண்டும் என்பதை தேவன் விரும்புகிறார். ஆமென். அதனால நம்முடைய இருதயம் நல்ல இருதயமாக இருக்கும்போது, நம்ம பண்படுத்தப்பட்ட ஒரு இருதயமாக இருக்கும்போது தேவ வசனம் விதைக்கப்படுகிறது. நாம் என்ன செய்ய வேண்டும்? அதை கேட்கிறவர்களாகவும் அதை உணர்கிறவர்களாகவும் அதன்படி செய்கிறவர்களாகவும் இருந்து கர்த்தருக்கு நாம் பலன் கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். 100ஆக 30ஆ 60ஆ நம்மளால் இயன்ற அளவுக்கு நாம் பலன் கொடுக்கும்போது கர்த்தர் அதை பிரியமாய் ஏற்றுக்கொண்டு நம்மை மிகுதியாய் ஆசீர்வதித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாகவும் எடுத்து நம்ம என்ன செய்வார் தெரியுமா?
பயன்படுத்துவார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒரு நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைகளாக அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே, உம்முடைய வார்த்தைகள் எங்கள் இருதயத்தில் இருக்கட்டும் என்று சொல்லி நாங்கள் செபிக்கிறோம். எங்கள் இருதயத்தை நல்ல இருதயமாக தேவாதி தேவன் கர்த்தாதி கர்த்தர் நீர் மாற்றி கொடுக்க வேண்டுமாய் நாங்கள் செபித்து மன்றாடி உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுத்து நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. நீர் அப்படியே செய்கிற கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வசனங்கள் எங்களுக்குள்ளாக 100ஆகவும் 60ஆகவும் 30ஆகவும் பலன் கொடுக்கத்தக்கதாக நாங்கள் வசனத்தை கேட்டு உணர்ந்து அதன்படி செய்கிறவர்களாக மாற உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.